எனக்கு இந்த வீடியோல எதுவும் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. இவ்வளவு நேரம் பார்த்தவங்களுக்கு நன்றி, நான் கிளம்புறேன், நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு நான் சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும். அப்படிதான் அண்ணன் வந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவரை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எதுக்கு அவரு சிலதெல்லாம் வந்து அவர் பண்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு பிடிக்கல, முரட்டு முட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்னு சொல்லி நடுநிலையாளர்னு வந்து உக்காந்துட்டு ஒரு சார்பு நிலையை எடுத்து பேசுறது வந்து நம்மளுக்கு அருவருப்பா இருக்கு. அதுலயும் அவர் அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பேட்டியில உட்காந்துருக்கும் போது வித்தியாசமா இருக்கு, அதெல்லாம் வந்து பிடிக்கல. ஆஹ் அது அது ஒரு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். வேண்டாம், அவர் நம்ம தவிர்த்துட்டு போவோம், அவர் அப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. என்ன தப்பு நடந்தாலும் தான் பக்கம் இருக்கிற தப்பை ஒத்துக்கவே மாட்டாரு. திமுகவை தான் வந்து எல்லாத்துக்கும் சிறந்ததுன்னு சொல்லுவாரு. திமுகவே எதை செஞ்சிருந்தாலும் அதை வந்து முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு நபரா திமுகவின் அங்கமா மாறி போன அண்ணன் செந்தில்வேல் அவர் தான். நம்ம ஆக்சுவலா அண்ணன் கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நான் பார்த்தது என்ன அப்படின்னா, எல்லா டிபேட்ஸும் நம்ம அவர்த தொடர்ந்து பார்ப்போம். ஒருத்தர் பேசும்போது குறுக்க பேச மாட்டாரு. குறுக்க பேசி இப்ப இந்த திமுக காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டோம், அவங்கள எங்கேயாவது லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா பேசவே விடாம குறுக்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. வாழ் வாழ் வாழ்னு கத்துவாங்க. நான் பேசுறதும் கேட்காது, அவங்க பேசுறதும் கேட்காது, நான் சொல்ல வந்ததையும் மறந்துடுவேன், வேற ஏதாவது டாபிக் டைவர்ட் பண்ணி அப்படியே கேள்வியை மாத்தி கொண்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து வழக்கமா பண்ணுவாங்க. அதை வந்து எப்பவுமே செந்தில் பண்ண மாட்டாரு. அவர் மேல வந்து அந்த மதிப்பு இருக்குது எப்பவுமே. ஆனா வேற ஒண்ணு பண்ணுவாரு, உட்காந்துக்கிட்டு உள்ள வந்து பாடி லாங்குவேஜ் அப்படியே வந்து அங்க இருக்கிறவங்கள டென்ஷன் பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜை வச்சு ஒரு நக்கல் பண்ணி எதிரில் இருக்கிறவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி, ஸோ அந்த கெஸ்ட்டுங்கெல்லாம் ஒரு மாதிரி பண்ணி இவர் இவர் தான் அப்படியே அறிவு கொழுந்து மாதிரியும் மற்றவங்கெல்லாம் வந்து அறிவை கழட்டி இங்க அயன் பாக்ஸ் உள்ள போட்டு வச்சுட்டு வந்த மாதிரியும் அண்ணன் வந்து பேசுவாப்புல. அதுதான் வந்து அவர் பாடி லாங்குவேஜ்ல எல்லாத்தையும் பண்ணிடுவாரு. அவர் குறுக்க பேசணுன்ற அவசியம் இல்லை, பாடி லாங்குவேஜ்ல எல்லாத்தையும் மாத்திடுவாரு. அதுதான் கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கும். மற்றபடி அண்ணன் வந்து குறுக்கெல்லாம் பேச மாட்டாரு, மற்றவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி இந்த மாதிரி பண்ணுவாப்புல. ஆனா இப்போ தந்தி டிவில போன வாரத்துல ஒரு டிபேட் ஷோ நடந்தது. அந்த டிபேட் ஷோல அதிமுக சார்பில் ஒருத்தர், திமுகல இருந்து ஒரு எம்எல்ஏ, தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு காமேஷ் அண்ணா கலந்துகிட்டு இருந்தாரு. செந்தில்வேல் அண்ணனும் கிளம்பி கலந்துகிட்டு இருந்தாரு. பேட்டி தொடங்கி மூணு பேரும் பேசி முடிச்சு நான்காவதாக செந்தில்வேல் அண்ணன் கிட்ட வந்தது. ஒருவேளை அந்த ஈகோவா என்னன்னு தெரியல, ஏன்னா நான் மூணு பேர் பேசணுக்கு அப்புறம் நாலாவது ஆளா பேசணுமா, அந்த ஈகோவான்னு தெரியல. மேபி அண்ணன் தான் கிளாரிஃபை பண்ணோம். கோவப்பட்டு, இல்ல கார்கே நான் வந்து இதுல கலந்துக்க விருப்பம் இல்லை, நான் தொடர விரும்பல, நான் வந்து கிளம்புறேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு என்னன்னோ சொல்லிட்டு கிளம்புறாரு. நான் கூட ஏதோ வயிற்று கலக்கிருச்சா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு. என்னப்பா அவர் தெளிவா சொல்லிட்டு தானே போறாரு, என்னப்பா வயிறு கலக்கிச்சான்னு கேக்குற, ஈகோவான்னு கேக்குற அப்படின்னா, இவரும் பலருக்கு இந்த மாதிரி உள்நோக்கம் எல்லாம் கற்பிச்சு நிறைய பேசியிருக்காப்புல. இவர் என்ன சொல்லுவாருன்னா, தனி மனித தாக்கல் நான் எப்பவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து உள்ள சொல்லி விடுவாரு. நான் பண்ண மாட்டேன், ஆனா வந்து இது சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாப்புல. அது மட்டும் இல்ல, ஆதாரங்களோட தான் பேசுவோம், ஆதாரங்களோட தான் பேசுவோம், எல்லா வீடியோலையும் ஆதாரங்கள் ஆதாரங்கள்ன்ற ஒரு ஆத்தையே ஒரு ஆயிரம் முறை பேசுவாரு. ஆனா கடைசி வரைக்கும் ஆதாரத்தையே கொடுக்க மாட்டாரு. நம்மளும் எங்கெங்க ஆதாரம் அப்படின்னா, நானும் அத்தனை ஆதாரம் கொடுத்தனேப்பா, என்னன்னா வாயில இருந்து சொன்னாலும் ஆதாரம் அதான் ஆதாரம்னு. அந்த மாதிரி ஆதாரத்தோட பேசக்கூடிய ஒரு நபர் தான்.
என்னன்னா இந்த டிபேட் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டா போச்சு. அப்பவே நான் சொன்னேன், காமேஷனாக்கு சொன்னேன், காமேஷனா அவர் வெளியே போயிட்டாரு என்னன்னு தெரியலையே பாவம், ஏதாவது நம்ம ஏதாவது தப்பா பேசிட்டுமா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அண்ணன் வந்து கண்டென்ட் எடுத்துட்டாப்ல, இந்த கண்டென்ட்டை வச்சு தந்தி டிவி ஓட்டும், அதே கண்டென்ட்டை வச்சு அண்ணனும் அவருடைய சேனல்ல வச்சு ஓட்டுவாரு, இதுதான் கண்டென்ட். கண்டென்ட் எடுக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி அண்ணன் வெளியேறிட்டார், வேற ஒன்றும் இல்லை. திரும்ப என்ன தந்தி டிவி வந்து சேர்த்துக்க மாட்டாங்களா, இல்ல இவர் தான் திரும்ப தந்தி டிவிக்கு வரமாட்டாரா, இல்ல விஜய் டாபிக் எடுத்தா நான் பேசவே மாட்டேன் இதுக்கப்புறம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா? ஒன்றும் கிடையாது. இதுக்காகலாம் அவர் கோச்சிக்க மாட்டா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அண்ணன் வந்து கண்டென்ட் எடுத்துட்டாப்ல, இந்த கண்டென்ட் எடுத்துட்டு போய் இன்னைக்கு நைட்டே வீடியோ போட்டு வரேன்னா மறுநாள் தான் வீடியோ போட்டார். மேபி அன்னைக்கு எடுத்து மறுநாள் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வெளியேறினேன். அதை கட் பண்ணி என்னுடைய சமூக வலைதளங்களையும் பகிர்ந்திருக்கிறேன். நான் இங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்க. ஏன் ஒரு விவாத நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினேன் அப்படிங்கிறத இங்க சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன நடந்துச்சு தந்தி டிவி விவாதத்தில், ஏன் நான் வந்து வெளியேறினேன் அப்படிங்கிற
அதுதான் ஏன் நான் இந்த விவாத மேடையிலிருந்து வெளியேறினேன் அப்படின்னு தண்ணியில விளக்கம் கொடுக்குற மாதிரி அண்ணன் பேசியிருக்காப்ல. அண்ணன் கிட்ட வந்து நிறைய கேள்விகள் இருக்கு, நம்ம ஒன்னொன்னா போவோம். அண்ணன் பேசுனது வச்சு கொஞ்சம் கொஞ்சமா போவோம், கொஞ்சம் டீப்பா தான் போவோம். அண்ணனை பத்தி கொஞ்சம் இந்த இந்த வீடியோவுக்கு ஒரு பதில் கொடுக்குற மாதிரி இது வீடியோ இருக்கட்டும் அப்படின்னு தான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, நல்ல என்டர்டைன்மெண்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்க இந்த ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், நம்ம வற்புறுத்துற கேரக்டர் இல்லை. ஸோ
நீங்க இப்ப சமூக வலைதளங்கள்ல ரெண்டு மூணு நாளா ஒரு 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 வாரமாக நீங்க பாத்துருக்கீங்க சில பதிவுகள். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பேசி புரிய வைத்து விட முடியும் என்று நம்பாதீர்கள், எதிரே இருப்பது தாவேக்கா காரணா கூட இருக்கலாம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? இப்ப அந்த
அண்ணன் வந்து மீம் எல்லாம் பார்த்துட்டு, இந்த மீம்ஸ் எல்லாம் வரும்ல, மீம்ஸ் எல்லாம் போட்டு இதெல்லாம் சிரிச்சுக்குவாங்களா, அந்த மாதிரி இந்த மீம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அண்ணன் வந்து நிறைய பேசுவாப்ல. அப்படிதான் அவன் சொல்றாரு, ஏதோ ஒரு மீம் பார்த்தாராம், எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பேசி புரிய வைத்து புரிய வைத்து விட முடியும் அப்படின்று நம்பாதீர்கள், எதிரில் இருக்கிறவர்கள் தாவைக்கானராக கூட இருக்கலாம் அப்படின்னு அண்ணன் சொல்றப்பல. அந்த மீம் ஆரம்பிச்சதே வந்து தவெக பசங்க தான். எதிரில் இருக்கிறவன் திமுக காரன் தான், அவங்ககிட்ட வாதமே பண்ணாதடா, என்ன பண்ணாலும் முட்டு கொடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவான், அதனால அவங்ககிட்ட பண்ணாதடா இந்த பக்கம் ஆரம்பிச்ச மீம் தான். மீம் அப்படியே காப்பி பண்ணி அந்த பக்கம் திமுக தவெக பேர் மாற்றம் தானே, அதை மட்டும் மாத்திட்டு அண்ணன் இப்படிலாம் தெரியல, மீம் பத்தி மீம் வச்சு பேசுற அளவுக்கு தானே அண்ணன் அனுபவம், புரியல.
லிஸ்ட்ல அதிமுக சேர்ந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி தாவேக்கா காரங்களை விட அதிகமா யாரை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, தாவேக்காவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த விவாதங்கள்ல நான் நெறியாளராகவும் நீண்ட பல ஆண்டுகள் இருந்திருக்கிறேன், பங்கேற்பாளராகவும் பங்கேற்று வருகிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய விவாதங்களை பார்ப்பவர்களுக்கு தெரியும், யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுவதில்லை, அநாகரிகமாக பேசுவதில்லை. எடப்பாடி பழனிசாமி தாவேக்காவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அநாகரிகமாக பேசுவதில்லை, தாவேக்காவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார், இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
தனி மனித தாக்குதல் எப்பவும் பண்ணவே மாட்டேன், மரியாதை குறைவாக பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் முதல்வர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து தாவேக்காவினரை விட இவர் அதிகமா முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு, அண்ணன் கொடுக்குறாரு. இந்த வார்த்தைகள்லாம் என்னென்ன, ஒரு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் நீங்க, எத்தனை வருஷமா நெறியாளரா இருந்திருக்கீங்க, எத்தனை வருஷமா நீங்க வந்து இருந்திருக்கீங்க. இப்படி எல்லாம் பேசலாமா? ஒரு முன்னாள் முதல்வர் கொஞ்சமா மரியாதை கொடுக்கலாமா? இங்க சிஎம் சார் அப்படின்னு சொன்னாலே அப்படியே பத்தி எரியுறீங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு பேர் சொன்னாலே எரியுறீங்க. அங்கிள்னு சொன்னா உடனே வந்து விஜய் அண்ணா அவருடைய தாயாரெல்லாம் இழுத்து விவாத மேடையில கொண்டு வரீங்க. இதெல்லாம் தனி மனித தாக்குதல் இல்லையானே? எப்படி நாங்க வந்து கூத்திட்டு அப்புறம் சாரி சொன்னா பரவாயில்லையா? அப்படிதான் நீங்க பேசிட்டு இல்லைங்க அது நான் அப்படி சொல்ல வரல அப்படின்னு நீங்க வந்து வேற மாதிரி மாத்துவீங்க. இந்த உருட்டெல்லாம் நான் பாத்திருக்கேன். அண்ணங்கிட்ட வந்து இதெல்லாம் நம்ம கத்துக்கணும். நம்ம வந்து அண்ணன் மாதிரி எப்படி வந்து பொறுப்பா டேட்டா எடுத்து வச்சு பட்டியல் போட்டு அப்படியே போய் சொல்லணும் அப்படின்றத கத்துக்கணும்.
முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, எந்த ஒரு கட்சி தலைவனும் தன்னுடைய தொண்டன் சாக வேண்டும் என்று விரும்ப மாட்டான். அவர் விஜயையும் குறை சொல்லல, இது ஒரு விபத்து. ஆனா அந்த விபத்திற்கு காரணம் யார்? விபத்து தான். விபத்துக்கு எதுங்க காரணம்? நீங்க தாமதமாக வந்தது ஒரு காரணம், தண்ணீர் கொடுக்காதது ஒரு காரணம், நீண்ட நேரம் மக்கள் வெயில்ல இருந்தது ஒரு காரணம், பேருந்த குறிப்பிட்ட இடத்துல நிறுத்தாம முன்னாடி போனது, இப்படி பல காரணங்கள் இருக்கு.
அடுத்து பாத்தீங்கல்ல, முதல்வர் வந்து ரொம்ப பெருந்தன்மையா சொன்னாராம், எந்த கட்சி தலைவனும் தன் கட்சியுடைய தொண்டர்கள் சாகணும்னு விரும்ப மாட்டாங்க, இது எதர்ச்சியா நடந்தது, இதை வந்து யாரும் வதந்தி கலப்பாதீங்க, யாரும் வந்து இதை அவதூறு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்ல. ஆனா இந்த விபத்து நடந்ததுக்கு காரணம் என்ன, அதற்கு யார் பொறுப்பேற்கணும் அப்படின்னு ஒரு காரணம் அண்ணன் சொல்றாப்ல. அதுவும் எப்படி தெரியுமா இருக்கு, நீங்க லேட்டா வந்தீங்க அதனாலதான் விபத்தாச்சு, நீங்க தண்ணி கொடுக்கல அதனாலதான் விபத்தாச்சு, நீங்க வண்டியை வந்து நிறுத்தி பேச சொன்னாங்க அந்த இடத்துல நிறுத்தி பேசல அதனாலதான் விபத்தாச்சு, இப்படின்னு அண்ணன் வந்து ஏதோ ஒரு சைடு மட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணன் நடுநிலை தானே, நடுநிலை நக்கி அப்படியே வந்து இன்னொரு சைடும் சேர்த்து பேசினாதானே நடுநிலை. நீங்க எப்படி ஒரு சைடுல இருக்கிறத மட்டும் பேசுறீங்க? இதுக்கு ஒரு உதாரணமா சொன்னார் பாருங்க. இந்த வண்டி
இப்ப பைக்ல ஒருத்தர் போறாரு, ட்ரிபிள்ஸ் போறான்னு வச்சுக்கோங்க. பைக்ல ட்ரிபிள்ஸ் போறா, ஹெல்மெட்டும் போடல, சரியா? ஹெல்மெட் போடல, பைக்ல ட்ரிபிள்ஸ் ராங் ரூட்ல வேற போறான்னு வச்சுக்கோங்க. போய் விழுந்து செத்துக்கிட்டான். இப்ப இது கொலையா, சதியா, விபத்தா? விபத்து. இந்த விபத்துக்கு யார் காரணம்? ஹெல்மெட் போடாம ராங் ரூட்ல ட்ரிபிள்ஸ் போனவன் காரணம் நான் சொல்றேன். சொன்னதுனாலேயே அவன் சதி செஞ்சான்னு அர்த்தம் இல்ல, அவனுடைய முட்டாள்தனத்தால இந்த விபத்து ஏற்படுதுன்னு அர்த்தம். புரியுதா? விளங்குதா? இப்ப நீ அவன்கிட்ட போயிட்டு இருக்கட்டுங்க, ஹெல்மெட் போடாம போனா, ராங் ரூட்ல போனா எதுக்கு வந்து அடிச்சிருமா வண்டி அப்படிங்கிற மாதிரியே இருக்கு நீங்க கேக்குறது.
கதையை கூட ஒன் சைடா தான் சொல்லுவீங்களா, அதுவும் உங்க சைட்ல இருக்கிறத சொல்லவே மாட்டீங்களா? லெட்டர்ல அவர் கொடுத்த டைமிங் என்ன, அவர் அங்க வந்த டைமிங் என்ன, நீங்க லேட்டுன்னு சொல்றதே பொய். ஆரம்பத்துல இருந்து இந்த பொய்யை சொல்லி சொல்லி பழகிட்டீங்க. இப்ப உச்ச நீதிமன்றத்துல இந்த லேட்டுன்னு சொல்லாதீங்க, இது லேட்டு கிடையாது, அவர் குறிப்பிட்ட டைம்ல தான் கரெக்டா தான் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன பிறகும் நீங்க அதே போய் உருட்டிங்கன்னா உங்களுக்கு உருட்டி உருட்டி பழகிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து தண்ணி கொடுக்கலன்னு, ஏங்க லோடு லோட தண்ணி இறக்கி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? காலையில இருந்து அங்க தண்ணி சப்ளை போயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. போலீஸ்காரங்க அங்க இல்லவே இல்லை, காவல்துறையினால அங்க இருந்து கண்ட்ரோல் பண்ணி இருக்கணும், அதை நீங்க பண்ணல. அங்க இருந்த காவல்துறையினர்கள் எத்தனை பேரு, எங்கெங்க யார் யாருக்கு டியூட்டி போட்டீங்க, இந்த டீட்டெயில் எல்லாம் சிபிஐல கேட்பாங்கல்ல, சிபிஐல கொடுப்பீங்கல்ல, அப்ப பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன ஆதாரங்கள் வரப்போகுது, பொறுத்து வந்து பார்ப்போம். தப்பு யார் மேல அப்படின்னு யாரு மேல தப்பு வந்து உதய நீதிமன்றம் சொன்னாலும் ஏத்துக்கத்தான் வேணும். அதுல ஒண்ணும் வந்து மாற்று கருத்தே கிடையாது. சொல்லட்டும், தவறு இருந்தால் யாரை வேணாலும் திருத்திக்கிட்டாலும் ஆகணும். அதுக்காக என் சைட்ல நீ தவறே சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தரை வந்து போட்டு நசுக்கிறீங்க தெரியுங்களா? அதுதான் பாசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது அர்த்தம் தெரியுமான்னு தெரியலீங்க. அடுத்த ஐட்டம் தான் அண்ணன் ஸ்பெஷலா வந்தாப்புல தவெக ஆதரவாளர்னு ஒருத்தர் வந்து பேசினார். யாரு? நம்ம காமேஷ் அண்ணா தான் சொல்றாரு. அவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு நல்லா தெரியும் உங்களுக்கு, ஜல்லிக்கட்டு டீம்னு உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய முறை முன்னாடியே பேசியிருக்கீங்க. அப்பவும் வந்து ஒருத்தர் பேர் கூட சொல்ல மாட்டார். அண்ணன் வந்து பேர் சொல்லி யாரையும் வந்து பெரிய ஆள் ஆக்க மாட்டார். இவர் மட்டும்தான் பெரிய ஆள், இவரை மட்டும் பேர் சொல்லி பெரிய ஆக்கணும். அந்த மாதிரிதான் அண்ணன் மைண்ட் செட் பொழுது. தவெக ஆதரவாளர்னு ஒருத்தர் பேசுனாங்க. அவர் பேசுனதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலீங்க. அது கூட தெரியாம நான் டிபேட்டுக்கு வந்து உட்காந்துருக்கேன். என்னென்ன
அடுத்தது தவெகவை சேர்ந்த சகோதரர், தாவேக்கான தவெக ஆதரவாளர், அவர் நேரடியாக தவெக உறுப்பினர் இல்ல, தாவேகாவிற்கு ஆதரவாக பேசக்கூடிய சகோதரர் வந்திருக்கார். அவர் பேசுறாரு. அவர் பேசுறதா எனக்கு உள்ளபடியே எனக்கு நான் அதை அந்த கேள்வியெல்லாம் அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றேன்னு எனக்கு தெரியல. இப்ப இதுல வேற இவங்க சிலாகித்துக் கொள்கிறார்கள், எப்படி கேள்விக்கே பதில் சொல்ல முடியாது அப்படி ஆக்கிட்ட மத்தியானே, அது கேள்வியே இல்லை. சரி விடுங்க, நான் ரொம்ப கவனமா பேச நினைக்கிறேன். அதாவது நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா பதில் சொல்லலாம், ஏதாவது ஆக்கப்பூர்வமா பேசுனீங்கன்னா பதில் சொல்லலாம், விவாதம் பண்ணலாம், அதுக்கான தரவுகளோட வரலாம். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அந்த சகோதரர், அதெல்லாம் இருக்கட்டும், தவெகவை பத்தி சட்டப்பேரவையில பேசுறீங்க, தாவேக்காரங்க சட்டப்பேரவையில இருக்கிறோமா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. நீங்க எம்எல்ஏவா இல்ல, இன்னும் ஒரு எலெக்ஷன் கூட நீங்க சந்திக்கல, நீங்க உள்ள இல்ல, இப்ப நாங்க இல்லாத இடத்துல எப்படி நீங்க எங்களை பத்தி பேசலாம்? அவர் கிட்டத்தட்ட அந்த டோனுக்கு வர்றாரு. அவர் சொல்ல வந்தது, நாங்க இல்ல இல்ல தவெக பத்தியான பிரச்சனை, தவெக பத்தி பிரச்சனை, தவெக இல்லாத இடத்துல ஏன் பேசுறீங்கிற டோனுக்கு வந்துட்டார். ஏன்னா இது அநியாயமா போச்சு, நாற்பத்தோரு பேர் செத்துருக்கா, இதை பத்தி சட்டப்பேரவையில பேசக்கூடாதா அப்படின்னு அவர் அதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாரு. அப்ப அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு, ஆனா தலையில அடிக்காத குறை ஆயிட்டேனா, எதுக்கு என்னது இதுக்கு என்ன அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்?
அவர் ரொம்ப தெளிவா தான் கேட்டார், ஒன்னும் தப்பாலாம் கேட்கல. நீங்க சொல்ற அளவுக்குலாம் ஒன்னும் கழட்டிலாம் கேட்கல. நீங்க மீம்ல பேசுறீங்கல்ல, சட்டசபைக்குள்ளார நாங்க இருக்குமா அப்படின்லாம் அவர் கேட்கல. தவெகவை பத்தி அங்க பேசுறீங்களே, அங்க பேசுறதுக்கு பதிலா அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி எல்லா கட்சியும் கூப்பிட்டு இந்த எஸ்ஓபி எஸ்ஓபின்னு ஒரு பெண்டிங் இருக்குல்ல வழக்கு, அந்த வழக்குக்கு எல்லா கட்சியும் கூப்பிட்டு என்னப்பா பண்ணலாம், மக்களுக்கு பாதுகாப்பா நம்ம எப்படி நடத்தணும் மீட்டிங்க அப்படின்னு நீங்க கட்சிகளை கூப்பிட்டு மீட்டிங்கை போட்டீங்களான்னு ஒரு வார்த்தை தெளிவா கேட்கிறாரு. எஸ்ஓபி எப்படி கிரியேட் பண்ண போறீங்க? அப்போ திமுக மட்டும் உட்காந்து திமுகவுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சிக்கு சாதகமா என்னென்ன வருமோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு எஸ்ஓபி கிரியேட் பண்ண போறீங்களா? மற்ற கட்சிக்காரன கருத்து கேட்கவே மாட்டீங்களா? அனைத்து கட்சி கூட்டம் நீங்க அப்போ டீலிமிட்டேஷனுக்கு கூட்டினீங்க, ஏன் கூட்டினீங்க? அதுக்கு மட்டும் எல்லாரும் வேணும், எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம்னு கூப்பிடுவீங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா ரத்தம், எங்க மத்தவங்களுக்கு எல்லாம் தக்காளி சட்னியா? இதை தாங்க ரொம்ப தெளிவா கேட்டாரு. அதுக்கும் நீங்க சட்டசபையில என்னங்க இது புரியல. அவர் ரொம்ப தெளிவா கேக்குறாரு. நீங்க உங்களுடைய மைண்டை பிராடா வச்சுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்க வந்து குறுகிய மனப்பான்மையோட பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அதைத்தான் அவர் முன்னாடியே சொன்னாரு. நீங்க பாக்குறது பூரா சன் டிவிங்க, நெகட்டிவிட்டியா தூக்கி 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 போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் சன் டிவி, கலைஞர் டிவி இதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்து மற்ற நியூஸ் சேனல்ஸையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவிட்டி கிடைக்கும்னு முன்னாடியே சொன்னாரு. அதையும் கிண்டல் பண்ணி இங்க பேசிக்கிட்டு இருக்காப்ல அண்ணன்.
என்னத்த சொல்ல அண்ணே, நாற்பத்தி ஒரு பேர் செத்தத சட்டமன்றத்துல பேசக்கூடாதா அப்படின்லாம் கேக்குறாரு. அண்ணே நீங்க நாற்பத்தி ஒரு பேர் செத்ததை பேசுங்க, சட்டமன்றத்துல இருக்கிறவங்களையும் சேர்த்து வச்சு பேசுங்க. அவங்களையும் மக்கள் ஓட்டு போட்டு சட்டமன்றத்துல இந்த பிரச்சனை எல்லாம் பேசுறதுக்கு தான் அனுப்பியிருக்காங்க. ஆனா நீங்க பேசுறது மட்டும் லைவ் வருது, எதிர்கட்சியாளர்கள் பேசுறது மட்டும் லைவே வரமாட்டேங்குதே ஏன்? ஏன்னா நான் ஒரு டிபேட்ல உட்கார்ந்து இருக்கும் போது கரூர் முரளி அண்ணன் பேசிட்டு இருந்தார் திமுகல இருந்து. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கெல்லாம் வந்து இந்த வீட்டுல டிவியில எடப்பாடி பேசுனதெல்லாம் நான் பார்த்தனே அப்படின்றாப்புல. எங்களுக்கு எல்லாருக்குமே ஷாக்கு, என்னடா இது அண்ணன் மட்டும் வித்தியாசமா ஏதாவது ஸ்பெஷல் டிவி திமுக காரங்க மட்டும் போட்டாங்களா என்னன்னு தெரியலையே, உள்ள சட்டமன்றத்துல லைவ் அவங்களுக்கு மட்டும் தெரியுதானு தெரியலையே, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு நெறியாளர் உட்பட நாங்க உட்கார்ந்த இடத்துல ஒரே ஷாக்கு. அப்புறம் தான் தெரியுது அண்ணன் வந்து எடப்பாடி வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுத்ததை பார்த்துட்டு பேசுறாரோ அப்படின்றதுதான் ஒரு சந்தேகமா இருந்தது. எப்படின்னு தெரியல. அது நீங்க பேசுங்க, நான் பிரச்சனை இல்லை. ஆனா ஏன் எதிர்கட்சிகள் பேசுறத லைவ் காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா பதிலே வரமாட்டேங்க உங்ககிட்ட. இதுதான் உங்க ஜனநாயகமா, இதுதான் உங்க திராவிட மாடலான்னு தெரியல. அண்ணா அதுக்கும் பதில் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். தண்ணி கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல, டாய்லெட் ஃபெசிலிட்டி அப்படின்றது அரேஞ்ச் பண்ணவே முடியாது. இது ரொம்ப யதார்த்தமா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த இடத்துல கடைகள் இருக்கக்கூடிய ரெசிடென்சியல் ஏரியா இருக்கக்கூடிய இடத்துல மொபைல் டாய்லெட் எடுத்துட்டு போய் அதை எங்க ஊத்துவீங்க, அதை எங்க அவுட்லெட் கொடுப்பீங்க? கொஞ்சமாவது பேசும்போது தெளிவா பேசணும். நீங்க கொடுத்த இடத்துல டாய்லெட் ஃபெசிலிட்டி பண்ண முடியாதுன்றதுதான் காமேஷ் அங்க தெளிவா சொன்னாரு. நீங்க என்னன்றீங்க, அரசு செலவுலயே தவெக போடுற மீட்டிங் எல்லாத்துக்கும் நாங்க வந்து கேரவனை கொண்டு வரணுமான்னு. கேரவன் நாங்க கேட்டோமா? எவ்வளவு கொச்சையா பேசுறீங்க. ஆனா பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு கேரவனை கூட்டு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான இப்ப கேரவனை நாங்க வாடகைக்கு எடுத்துட்டு வந்து அங்க விட்டு தாவேக்காரங்கெல்லாம் வாடா தம்பி உள்ள போடா, மூச்சா போயிட்டு வாடா, ஊச்சா போயிட்டு வாடான்னு. எவ்வளவு வன்மமான பேச்சு இதெல்லாம். எவ்வளவு லேடிஸ் வந்திருக்காங்க, எவ்வளவு பொதுமக்கள் இருந்திருக்காங்க அந்த இடத்துல. அந்த கூட்டத்துல இறந்ததெல்லாம் அறுபது வயசுல இருந்து ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் இப்படியா ஏன் ஏன்னா இப்படி பேசுறீங்க? உங்ககிட்ட இருந்தெல்லாம் நிறைய கத்துக்கணும்னு நினைக்கிறோம் பசங்க. இவ்வளவு கேவலமா பேசலாமா? அண்ணன் பேசுறத பாத்தீங்கன்னா இந்த நாம் தமிழ்ல சில தம்பிகள்லாம் இருப்பாங்க, ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை பீப் போட்டு பீப் போட்டு தான் அதை வந்து வீடியோ வெளியிடணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் பேச மாட்டாரு. ஆனா இந்த மாதிரி கொச்சையா சிலதெல்லாம் பேசிடுவார். அது பீப் போட தேவையில்ல, ஆனா வந்து அதை கேட்கும் போது அநாகரிகமா இருக்கும். அதுக்கு மேல அந்த கண்டென்ட்ல இன்னொரு மேட்ரு ஒண்ணு சொன்னாப்ல, திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வைஸா போட்டார். ஆக்சுவலா அது தவெகவுக்கு சொல்றதா அவர் சொன்னாரு. அதை வந்து தாவேகாக்கு அப்படின்றத எடுத்துட்டு நீங்க திமுகவுக்குன்னு போட்டு பாருங்களேன், அது எல்லாமே திமுகவுக்கு பொருந்தும். ஏன்னா அவங்க தான் அது எல்லாத்தையுமே பண்றாங்க. அந்த அறிவுரையெல்லாம் திமுகவுக்கு தான் தேவை. அந்த அறிவுரையை கொஞ்சம் கேட்டுருங்க.
சொல்றேன். உங்களுடைய தவறான நிகழ்ந்தது முதல்ல அதை அக்செப்ட் பண்ணி அப்பாலஜி கேளுங்க, வருத்தம் தெரிவிங்க, மன்னிப்பு கேளுங்க. ஒரு பெரும் துயரிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டோம் என்று மக்களிடம் திறந்த மனதோடு சொல்லிட்டு கலத்துக்குவாங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய தவறை, உங்களுடைய முட்டாள்தனத்தை, உங்களுடைய மூடத்தனத்தை, உங்களுடைய அதிகார பசியை, உங்களுடைய ஆள் சேர்க்கும் கூட்டம் சேர்க்கும் போதையை மடை மாற்றுவதற்கு அரசின் மீது பழி போட்டு தப்பிச்சுக்கலான்னு அதுக்கு தொடர்ந்து சமூக வலைதளங்களின் மூலமாக வதந்தியை பரப்பிக்கிட்டு அதை பார்த்து நீங்களே சந்தோஷப்பட்டுக்கிறதெல்லாம் நான் விருப்ப விருப்பின்றே சொல்றேன். தற்காலிக வெற்றி உங்களுக்கு தரும். தற்காலிகமா அது உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைத்தது போன்ற ஒரு தோற்றம் கூட ஒருவேளை ஏற்படலாம். அரசியலில் நீண்ட காலத்திற்கு அது உதவாது. அது உங்களை அரசியலில் வீழ்த்திவிடும், இயற்கையை உங்களை வீழ்த்திடும்.
அதை பண்ணாதீங்க. ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணுங்க, அறம் சார்ந்த அரசியல் பண்ணுங்க. விவாத களத்திற்கு வருகின்ற பொழுது அன்னைக்கு எது தலைப்பு, எதை பேசணும், என்ன அறிவார்ந்த தலைப்பு என்பதை அறிந்து கொண்டு வந்து பேசுங்கள். ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்து நின்று நிதானித்து தெளிவா உரையாடலாம். அந்த மாதிரிலாம் இல்லாம சோசியல் மீடியாலையும் வாந்தி எடுக்கிறீங்க, டிவி டிபேட்ஸ்லயும் வந்து கண்டதையும் பேசுறீங்க அப்படின்னா தெரியல எவ்வளவு நாள் அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு தெரியல.
அதாவது இங்க வந்து விவாத மேடைகள் விவாத மேடைகள் மாதிரி வந்து நடக்கிறது கிடையாது. நிறைய இடங்கள்ல வந்து பேசுறோம். நம்ம வீட்லயுமே வந்து நான் கலந்துகிட்டு வந்த அந்த விவாத மேடைகள்லாம் அவங்க தான் அப்படி கத்துறாங்கன்னா நீ ஏன்டா அவங்க கூட கத்துற அப்படின்னு கேக்குறாங்க. என்னன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்த சொல்ல வரும்பொழுது அதை முழுசா கேட்டுட்டு அதற்கு வந்து தெளிவான ஒரு பதில் வந்தா அது வந்து நல்ல விவாதமா இருக்கும். ஆனா ஒருத்தன் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது முழுசாவும் முடிக்க விடாம அவனை போட்டு உள்ள புழுந்து உழைப்பி அவனை போட்டு அவனை கேட்கக்கூடிய கருத்துக்களை கேட்க விடாம அவனை வந்து பேச விடாம பண்ணி அந்த நிகழ்ச்சியே அருவருக்கத்தக்க வகையில மாத்திர விஷயங்கள் தான் வந்து இன்னைக்கு விவாத மேடைகள் இருக்கு. அது எல்லா சேனல்லையுமே இது பொருந்தும். மக்கள் வந்து அந்த விவாத மேடைகளை பாக்குறத தவிர்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அரசியலை ரொம்ப உன்னிப்பா கவனிக்கக்கூடியவர்கள், கட்சிகளை சார்ந்தவர்கள், இவங்க தான் இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த கலாச்சாரம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.